நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுருகன். என்ற முருக பெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில எதிர்பார்க்காத முக்கியமான பெயர்ச்சி பலன். ராகு கேது. ராகு போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுத்துட்டு கொடுக்க மாட்டார். இப்படி சொல்லணும் ராகு கேது. இவரை கண்டு எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரே கிரகம் ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாவத்துல இருந்து மூணாம் பாவத்துக்கு யார் வர்றது? ராகு பகவான் வர்றார். கால புருஷனுக்கு பதினோராம் வீட்டுல லாபஸ்தானத்துக்கு கும்ப ராசிக்கு ராகு. இது பயங்கரமான ஒரு விசேஷம், பாத்துக்கோங்க. கேது பகவான் சூரிய பகவானுடைய வீட்டுக்கு வர்றார். கரெக்டா பாருங்க, பதினெட்டு மாசம் பதினெட்டு மாசமும் பரபரப்பான மாசமா தான் கண்டிப்பா இந்த ராகு கேது அதிகமா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் ராகு கேது வந்துட்டா ஜாதக நோட்டை எடுத்து சீக்கிரம் ஓடுவாங்க. ஏன்னா ஒரு மனிதனை பெரிய லெவலுக்கு கொண்டு போறது ராகு. ஒரு மனிதனை கெடுத்து நல்ல ஒரு ஒரு அனுபவத்தை கொடுத்து யோகத்தை கொடுக்கிறது கேது. அப்ப ராகு கேது நமக்கு நிறைய முக்கியமான கிரகம். இந்த கிரகத்துக்கு உருவம் கிடையாதுங்க. இவர் எந்த வீட்டுல இருக்காரோ அது சொந்த வீடா எடுத்து வேலை செய்வாங்க. அன்பார்ந்த ரிஷப ராசி என்பர்களே, சூப்பரான ராசி என்ன ரிஷப ராசி தாங்க. எப்போதுமே உங்க குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கிட்டு ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், பயங்கரமான ஒரு கற்பனை கற்பனையான குணம் யாருக்கிட்டங்க இருக்கும்? உங்கள்கிட்ட தான் இருக்கும். ரிஷபராசிக்காரங்க ரொம்ப கற்பனைவாதிகள், நிறைய கலைகளை விரும்பக்கூடிய நபர்கள். என்ன சொல்லணும்? நிறைய கலைகளை விரும்பக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த ரிஷபராசிக்காரங்க. ஒரு வேலையை ஒப்படைச்சிட்டீங்கன்னா அந்த வேலையுடைய கேரக்டரா மாறி அந்த வேலையை முடிக்கக்கூடிய பயங்கரமான மைண்ட் பவர் யார்கிட்ட இருக்குங்க இருக்கு? ரிஷபராசிக்கார்ட்ட இருக்குங்க. உணவு பிரியர், நல்லா ரசிச்சு ரசனையா சமைப்பாருங்க. கமிஷன் ஏஜென்சி, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட விஷயம், டீச்சிங் லைன்ல பெரிய ஆளா இருக்கிறது, பேங்க்ல வேலை பார்க்கறது, ஒரு பொறுமையான வேலையை எடுத்து பார்க்கக்கூடிய குணம் எல்லாமே உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. இதாங்க ரிஷபம். ரிஷபங்கிறது ஒரு பெரிய ஒரு ராசி.
உழைக்கக்கூடிய ராசிங்கிறாங்க. நீங்க உழைப்பை மட்டும்தான் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, ரொம்ப நாகரிக குணம் இருக்கும். ஒரு இடத்துக்கு போனா நீட்டா பர்சனாலிட்டியா போவீங்க. ரொம்ப நாகரிகமா இருக்கணும், ஜென்டில்மேனா இருக்கணுங்கிற எண்ணங்கள் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எப்படி மாயாஜால ராஜயோகத்தை கொடுக்க போகுது? அதாங்க, அது என்னங்க மாயாஜால ராஜயோகம்? ஏன்னா இந்த கிரகத்தை நீங்க பார்க்க முடியாது. மத்த ஏழு கிரகத்தை நீங்க பார்க்கலாம், எப்படியோ பார்த்துடலாம். ஆனா ராகு கேதை பார்க்க முடியாது. ராகுங்கிறது பாருங்க நிழல் கிரகம். ஒரு நம்முடைய உருவத்துல நிழல் இருக்கு பாத்தீங்களா, அப்படிப்பட்ட கிரகம். சூரியனே விழுங்கக்கூடிய சக்தி இந்த ராகு கேதுக்கு இருக்கு. அதால ஒரு மனிதனா அப்படியே அந்த மனிதனை மாறி அந்த விஷயத்தை அப்படியே முடிக்கக்கூடிய சக்தி இந்த ராகு கேதுக்கிட்ட இருக்கு. ஒரு மனிதனுக்கு ராகு கேது மட்டும் பலமா இருந்துச்சுங்களே, எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தையும் பயங்கரமா சாதிச்சிருவாரு. என்ன பிரம்மாண்டம் ராகுங்கிறது, என்ன பெருமாண்டம், வெளிநாட்டவர், வெளியூர் எல்லாமே ராகு தான். நம்முடைய தாத்தாவை, அப்பாவுடைய தாத்தாவுடைய காட்டக்கூடிய கிரகம் ராகு. சொல்லுவாங்களா, தாத்தா உனக்கு சொத்து இருக்குப்பா, உனக்கு என்னப்பா என்ன கவலைன்னு. அப்பா ஜாதகம் எடுத்து பாருங்க, ராகு நல்லா இருப்பாரு. தாத்தா சம்பாரிச்சு வச்சுட்டு போயிருப்பாரு, அதை அனுபவிக்க அவர் பிறந்திருக்காருன்னு அர்த்தம். அதே மாதிரி பாருங்க, அந்த ரகசியத்தை எடுக்கக்கூடிய விஷயம். அந்த நிறைய பேர் இந்த விஷயம் சம்பந்தப்பட்ட பொருள்லாம் விற்கிறாங்க பாருங்க. அவெல்லாம் பாருங்க, இந்த உரக்கடை வச்சிருக்கவங்க, மருந்து பொருள் வியாபாரம் பண்றது, மருத்துவத்துல பெரிய ஆளா இருக்கிறது, சிறைச்சாலையில வேலை பார்க்கறது, இது எல்லாமே பாருங்க இந்த ராகு பகவான் வருவார். கேதுங்கிறது என்ன? ஆன்மீகம், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள், இதெல்லாம் கேது பகவான். கேது பகவான் வந்தா தன்னை மறந்து ஒரு இடத்துக்கு போறது, இதான் கேது பகவானுடைய அமைப்பு. நிறைய பேர் பாருங்க, இந்த ராகுடைய ஆதிக்கத்துல வந்து அந்த மட்டன் ஸ்டால் வச்சுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் பாருங்க, இவங்க தான் வெளிநாட்டு நபர்கள். இந்த ஊழல் ஊழலுக்குலாம் ராகு சொல்றாங்க. அரசியல் அரசாங்கம்னா ராகு பகவானும் கேது பகவான் நல்லா இருந்தாதான் பண்ண முடியும். அப்படிப்பட்ட ராகு கேது பயிற்சியை பத்தி தான் பார்க்க போறோம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி ராகு உங்களுக்கு எங்கே இருந்தாரு? உங்க உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல கேது இருந்துச்சு, பதினோராம் இடத்துல ராகு இருந்தார் குருவுடைய வீட்டுல. அந்த குரு உங்களுக்கு வக்ரமா இருந்தார். ஒரு மூணு நாலு மாசமா போட்டு படுத்தி விட்டார். படாத பாடு. ஏன்னா ஜென்ம குருவா இருந்தாரா ரிஷப ராசியில. இங்கிட்டு ராகு இந்த அதாவது இந்த ராகு பகவான் பாருங்க, உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருந்தாரா குருவுடைய வீட்டுல. எல்லாத்தையும் ஏமாத்த ஏமாத்தி விட்டார் ராகு. ஏதோ ஒரு காசு வர்ற மாதிரி வந்திருக்கும் உங்களுக்கு, நல்லா பாத்துங்க ரிஷப ராசிக்காரங்க. ஏதோ பணம் வர்ற மாதிரி வந்திருக்கும், ஆனா அது பணம் வந்த மாதிரி போயிருக்கும். எனக்கு எல்லாமே வருதுங்க, எல்லாமே நடக்குது, ஆனா கடைசியில ஏமாந்துடுறேன். எத்தனை பேர் ரிஷபராசி கேளுங்களே, ஆமான்னு தான் சொல்லுவார். பெருங்கொண்ட பணம், இன்கம், லாபம், வருமானத்துல ஏமாற்றத்தை பார்த்திருப்பாரு. நல்லா பாத்துக்கங்க, காசு பணத்துல ஏமாற்றத்தை பார்த்து பாருங்க. இவருக்கு உடல்ல பாருங்க, கால்ல பிரச்சனையோ இல்ல மூத்த சகோதரர் ஒரு மன வருத்தமோ இல்ல ஒரு குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு பண்ணிருப்பார் பாருங்க. கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவார். எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல, எல்லாமே தள்ளி தள்ளி போகுது, இதையும் தான் சொல்லுவார். யாரு? ரிஷபராசிக்காரங்க. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல எனக்கு கோர்ட்டு கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு.
எனக்கு பிரச்சனையா இருக்கு, என்னன்னே தெரியல, லைஃப்ல இது எதுவுமே ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்க முடியல, வயிறு கீழே எனக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, என்னதான் காரணம் தெரியல அப்படிம்பாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு குழப்பத்துல இருக்கேன், எனக்கு ஸ்டெடியான ஒரு மைண்ட், என் மனசை வந்து நான் என் மனசை என்னதான் பண்றேன் எனக்கே தெரியல, ஒரு மனக்குழப்பத்துல இருக்கேன், ஒரு தடுமாற்றத்துல இருக்கேன், கரெக்டா ஒரு முடிவு எடுத்து ஒரு விஷயத்துல இறங்க முடியல. எத்தனை பேர் பாருங்க ரிஷபராசியை கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாரு. எனக்கு வேலை நிரந்தரமா கிடைக்கல, கடந்த மூணு மாசம் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஜனவரில இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை போயிருச்சு. என்னங்க வேலை போயிருச்சுங்கிறீங்க? கண்டிப்பா கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவார். கடனா, பகையா, எதிரியா, வம்பா, வழக்கா, கோட்டா, கேஸா, வேலையில பிரச்சனையா? ஏன்னா இங்க சுக்கிரன் வக்கரம், புதன் வக்கரம், பொருளாதார வருமானம் வக்கரம் ஆகி போச்சு, குடும்பத்துல இன்கம் வக்கரம் ஆகி போச்சு, பேச்சால மாட்டிக்கிட்டேன், நல்ல பேச்ச மாட்டிக்கிட்டேன், காசு பணம் ஒரு இடத்துல கொடுத்துட்டேன், அந்த பணத்தை வாங்க முடியல, எனக்கு வீடு மூலியமா காசு வருமா, இல்ல இடம் மூலியமா காசு வரும், ரொம்ப நாள் அந்த கோர்ட்டு கேஸ் இழுத்துக்கிட்டு இருக்கு, எனக்கு நடைமுறைக்கு இப்ப வருமா, இப்படிங்கிற கேள்விகள் இருப்பாங்க. ஏன்னா தசாபதி சரியில்லைன்னா கண்டிப்பா இங்க ஒரு பாதிப்பை பார்த்திருப்பாங்க. நான் இது எல்லாத்துக்கும் சொல்ல, ரிஷபராசி தயவு செய்து சொல்றேன், எல்லாத்துக்கும் நான் சொல்லல. ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துல தசாபதி சரியில்லைன்னா கண்டிப்பா நம்ம சொன்ன விஷயம் இங்க மாறாது. படிப்பு கல்வியில தடை இருக்கும், குடும்பத்துல ஒரு குழப்பம் இருக்கும், நண்பர்கள் கூட்டாளிட்ட பிரச்சனை இருக்கும். ஏன்னா இங்க செவ்வாய் நீசத்துல உட்காந்துருந்தாரு, படுத்துனாரா படுத்தலையா கேளுங்க. எனக்கு நண்பன் முதுகுல குத்திட்டான், பழக்க வழக்கம் குத்தின்னு குத்து நம்ம அஹ் நண்பர்கள்ட்ட பொதுமக்கள் ஒரு கெட்ட பேர் எடுத்துட்டீங்க, எனக்கு இது என்னன்னு தெரியல அப்படிம்பாங்க. கணவன் நல்லா பேசியிருக்கோம், ஒரு மூணு மூணு நாலு மாசமா என்ன பண்றோம் எனக்கே தெரியல, மண்டை குழப்பமா இருக்கு அப்படிம்பாங்க. இதெல்லாம் இருந்துச்சு. இது எல்லாமே இப்ப மாறுது பாருங்க. இந்த ராகு கேது உங்களுக்கு பாருங்க, பத்தாம் இடத்துல வர்றாரு. பத்துல ராகு வந்தா பத்துல ஒரு பாவி இருக்கும்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, பத்துல ஒரு பாவி கிரகம் இருந்தா பல மடங்கு உயர்வாங்கன்னு அர்த்தம். ஒரே வார்த்தை, அவ்வளவுதான் ரிஷபத்துக்கு. நாலுல கேது, கேந்திரத்துல ராகு கேது யோகத்துல, கேந்திர யோகங்கிறது ஒரு விசேஷமான யோகம். இப்ப பாருங்க, நிறைய பேர் வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, பூமி வாங்குவாங்க, வீட்டுல உள்ள கோர்ட்டு கேஸ் சரியாகும், சொந்தமா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க ரிஷபராசி. இதாங்க ஃபர்ஸ்ட் பலன். உல்லாசமா வாழ போறீங்க வாழ்க்கையில பாருங்க. பங்களா, காரு, பங்களா எல்லாமே சரியாகும். இப்ப கடன் பிரச்சனை அழைப்பார் பாருங்க, பொருளாதாரம் எவ்வளவு கடன் வச்சு அந்த கடன் பிரச்சனை இப்ப தீர்ந்துரும் பாருங்க. நோயா, எதிரியா, பகையா, கடன் இதெல்லாம் சரியாகும். உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த்தோட இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. ராகு கேது உங்களை இனிமே குழப்பாது, உடம்பு பிரச்சனை கொடுக்காது, நல்ல ஒரு பலத்துல இருப்பாங்க. அவர் சூரியனுடைய நட்சத்திரத்துல போறாரு, அதனால கேது பகவான், அதனால நல்ல ஒரு சுகத்தை கொடுப்பார். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வெளிநாடு வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கணும், ப்ரொமோஷன் தேடி வரும். பொருளாதார வருமானத்தை நகையோ பணமோ கண்டிப்பா வாங்குவீங்க. கண்டிப்பா வீட்டுல நகை வர போது பாருங்க. ஒண்ணு இடம் மூலியம் காசு வரும், இல்ல நகை பணம் பொருளாதாரம் சேமிப்பு அதிகமா இருக்கும். சகோதர சகோதரி நல்லா இருக்கும், பாத்துக்குங்க. குழந்தை பாக்கியம் எத்தனை பேர் தாமதம் வாங்கிட்டு இருக்கு, இப்ப போய் மருத்துவர் ட்ரீட்மெண்ட் எடுத்து ஆரம்பிச்சிடும். மே மாசம் பதினெட்டாம் தேதி ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பிச்சிருங்க, கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். பயப்படவே கூடாது ரிஷபராசிகள். நீங்க பயந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில கீழே ஒதுங்கி தான் நிக்கணும். பயப்படாம எதிர்த்து நின்று அடிக்க முடியும், என்னால முடியுங்கிற வாங்க. உங்க இதை ஏன் கற்பனை பண்ணிட்டே இருக்கீங்க, அந்த கற்பனை ஏன் நிஜமாக்க மாட்டீங்க ரிஷபராசி? கண்டிப்பா உங்களுடைய கற்பனை நிஜமாக போகுது இந்த ராகு கேது பெயர்ச்சியால்.
அதே மாதிரி தொழில பயங்கரமா சாதிப்பீங்க, உத்தியோகத்துல உயர் பதவியை பார்ப்பீங்க, நிறைய ஒரு மாற்றம் வரும். வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கலாம், நிறைய ப்ரொமோஷன் தேடி வரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் அதிகமா மதிப்பெண் எடுக்கிறது ரிஷப ராசியா இருக்கும். இந்த இந்த ராகு கேது பெயர்ச்சியால சொல்றேன், மே மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அதிகமா மதிப்பெண் எடுக்கிறது இந்த ரிஷப ராசியா இருப்பீங்க. உணவு சம்பந்தப்பட்ட வேலை, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வேலை, ஐடிஐ ஃபீல்டு, ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்கறவங்க, நகை கடையில வேலை பார்க்கறவங்க எல்லாமே டாப்பா வருவீங்க. அப்ப பர்ஃபெக்டா இருக்கு கிரக பயிற்சி. இந்த ராகு கேது பயிற்சி கெட்டதை கொடுக்கவே கொடுக்காது, நல்லா தெரிஞ்சுக்குங்க. எல்லாருமே பயமுறுத்துவாங்க ராகு கேது அப்படின்னு, உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் செய்யும். அதனால வாழ்க்கையில தைரியம், தன்னம்பிக்கை எதுலையுமே விட்டுறாதீங்க. ஏன்னா நீங்க பயங்கரமா அறிவா யோசிக்கக்கூடிய ஆளு. இப்ப கொஞ்சம் ஒரு மூணு நாலு மாசம் உங்க சிந்தனை இல்லாம தடுமாறுறீங்க. வெளியில வாங்க, எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்மா கொடுத்துருப்பாரு. அந்த கர்மாவில இருந்து வெளியில வந்து நம்ம பயணிச்சோம்னா கண்டிப்பா வெற்றியை உண்டு. இப்ப பாருங்க, உங்களுக்கு பெண்களுக்கு பாருங்க நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும். தொழில் பண்ணக்கூடிய நபர் ஜாதகத்தை பார்த்து தசையாபத்தை பார்த்து பார்த்து கண்டிப்பா தொழில் அடிங்க, பல மடங்கு பழக்க வழக்கம் பிரம்மாண்டமா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பதினொன்னுல சனி இருக்காரு, ரெண்டு மடங்கு குரு இருக்காரு. அப்ப தொழில் வருமானம் சூப்பரா இருக்கும் பாத்துங்க. லாட்ரி யோகம் இப்ப எடுங்க, அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் நம்ம ஜாதகத்தை போய் தசாபதி பார்த்துட்டு எடுங்க, கண்டிப்பா யூ சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி சூப்பரா இருக்கும். ஐடி ஃபீல்ட் நல்லா இருக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட எல்லாமே சூப்பரா பட்டையை கிளப்புவாங்க. இப்ப நட்சத்திரம் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் பிறந்த நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். யாருக்குமே அடிபணிச்சு போக மாட்டீங்க. நான் தான் ராஜா, என் முடிஞ்சா என்கிட்ட மோதி பாருமீங்க. ரொம்ப பர்ஃபெக்டா கரெக்டா ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ண முடிய ஆளு நீங்க. இப்ப பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எதை வாங்குறதோ பண்றதோ கண்டிப்பா மே மாசம் பதினெட்டாம் தேதிக்குள்ள நீங்க வாங்குவீங்க. வீடு கிரகப்பிரவேசம் கண்டிப்பா பண்ணுவீங்க. வேலையை மாத்துவீங்க, தொழிலை மாத்துவீங்க, உத்தியோகம் மாத்துவீங்க. கணவன் ஒற்றுமை சூப்பரா இருக்கும். எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றி வரும், அதிகமா பாத்துக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணி சில பிறந்தவங்க ரொம்ப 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 டீசெண்டா இருக்கக்கூடிய ஆளு. உணவு பிரியர், நல்லா சமையல்களை பக்காவா பண்ணுவீங்க. குடும்பத்துல ரொம்ப அக்கறை எடுத்துப்பீங்க. கணவன் மனைவிகள் ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். எந்த காரியம் இருந்தாலும் நீங்க தைரியமா இறங்கி அடிங்க, இனிமே உங்க பக்கம் வெற்றியா இருக்கு. வண்டி வாகனம் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், நிறைய மதிப்பெண் எடுக்கிறது நீங்களா இருக்கும். அரசாங்க வேலை இப்ப எழுதுங்க, எக்ஸாம் எழுதுங்க. ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா மத்திய அரசாங்க வேலை உண்டு. நிறைய உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் இருக்கு பாத்துங்க. ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா ஒரு வெற்றியை நோக்கி நீங்க போறீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க. ஜனவரி மாசத்துல இருந்து சொல்றதுக்கு வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு கஷ்டம். மருத்துவ செலவு, வரை செலவு, என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு நீங்க போயிட்டீங்க. இனிமே தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா மிருகசீரத்தை பிறந்தவங்க ரொம்ப தைரியமானவங்க, தன்னம்பிக்கையானவங்க. கட்டிடத்துறை சூப்பரா இருக்கும். யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்க நல்லா இருக்கும். மருத்துவ வேலை நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும். வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். கணவர் மூலம் நல்ல ஒரு வெற்றி இருக்கும். நல்ல ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண தடை நீங்க திருமணம் நடக்கும். இனிமே எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு பாருங்க. அந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க. வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு நிஜமான பெயர்ச்சியாகவே அமைகிறது.